My dear friends, இந்த ப்ரோக்ராமில் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 40:29 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார். My dear friends, இந்த வசனத்தின்படி நீங்கள் இன்றைக்கு சோர்ந்து போயிருக்கலாம். நான் நிறைய வேலை செய்கிறேன், நான் கஷ்டப்பட்டு எல்லா எஃபர்ட்டையும் போடுறேன், ஆனால் அதுக்கேற்ற பலனை என்னால் பார்க்க முடியல. ஒவ்வொரு நாளும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிற மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் சோர்ந்து போகாதபடி அவருடைய பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். எப்படி இந்த பலனை நம்ம பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்கும் பொழுது ஆண்டவர் அதன் மூலமாக நம்ம கூட பேசுவார். இன்றைக்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று அந்த பதிலை நமக்கு கொடுப்பார், அந்த சொல்யூஷனை நமக்கு கொடுப்பார், அந்த தீர்வை நமக்கு கொடுத்து, இந்த நாள் இதை நீ செய், இதை நீ கற்றுக்கொள், இதை நீ உன் வாழ்க்கையில பயன்படுத்து அப்படின்ட்டு ஆண்டவர் நமக்கு வழி நடத்துவார். அதை நம்ம செய்யும்போது நமக்கு ஒரு புது பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் அவர் கூட பேசும் பொழுது, நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர் கற்றுக் கொடுப்பார், ஒரு தெய்வீக பலத்தை தருவார். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் மூலமாக தெய்வீக ஆலோசனையை அவர் நமக்கு பகிர்ந்து கொள்வார். நமக்கே தெரியாமல் அவங்க வந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நமக்கு பகிர்ந்து கொள்வார்கள். இல்லைன்னா நம்ம வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு கைடன்ஸை கொடுப்பாங்க. அது நமக்கு கரெக்டான வழியில் நம்மளுடைய வாழ்க்கையை நடத்தி செல்ல உபயோகமாக இருக்கும். இதே போல தான் நம்ம வேதத்தில் மோசையோட வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது, இஸ்ரவேல் மக்களை அவர் வழி நடத்தும் பொழுது அவருக்கு நிறைய ப்ரெஷர் இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேல் ஜனங்கள் அவரிடத்துல வந்து அவர்களோட பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கிறதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்காக அவர்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்வார்கள். ஒவ்வொரு நாளும் அவங்க பிரச்சனை எல்லாத்தையும் கேட்டு கேட்டு அவருக்கு ரொம்ப டயர்டாயிருச்சு, ரொம்ப சோர்ந்து போயிருந்தார். இதை பார்க்கும் பொழுது அவருடைய மாமனார் எத்திரோ அவர் மோசையோடைய காரியங்களை பார்க்கும் பொழுது, நீ ஒவ்வொரு நாளும் இதை நீனே தனியாக செய்யும்போது உனக்கு அது ஒரு பெரிய பாரமாக இருக்குது, நீ சோர்ந்து போயிருக்கிற, நீ டயர்டாயிடுற, நீ செய்கிறது கரெக்ட் இல்லை அப்படின்ட்டு சொல்லி அவருக்கு ஒரு தெய்வீக ஆலோசனையை சொன்னார். நீ ஒரு ஒரு ஜனத்துக்கும் ஒரு தலைவரை போட்டு அவர்கள் அந்த அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டு உன்கிட்ட பெரிய பிரச்சனைகள் மட்டும் அவர்கள் பகிர்ந்து கொள்ளும் பொழுது நீ அதற்கு தீர்வு கொடு, அப்போ அந்த பாரம் உனக்கு கம்மியாகும் அப்படின்ட்டு அவர் ஆலோசனை சொன்னார். அது அவருக்கு ஒரு பெரிய உதவியாக இருந்துச்சு. அந்த பலன் பெற்றுக்கொண்டு இஸ்ரவேல் மக்களை அவர் வழி நடத்த தொடங்கினார். அதே போல தான் டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் தெய்வீக ஆலோசனையை பகிர்ந்து கொள்றதுக்கு ஆண்டவர் சரியான நேரத்தில் அவருடைய ஜனங்களை அனுப்பி உங்களுக்கு அந்த ஆலோசனையை கொடுத்து உங்கள் வாழ்க்கையை வழி நடத்த ஆண்டவர் உதவி செய்வார். ஸோ நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீங்க, ஆண்டவருடைய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். வேதத்தில் நம்ம பார்க்குறோம், ஏசாயா 40:31 கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். My dear friends, இந்த வசனத்தின்படி நம்ம ஆண்டவருக்கு காத்திருக்கும் பொழுது, கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது, அவருடைய வசனத்தை தியானிக்கும் பொழுது, நம்ம ஜெபிக்கும் போது, அவருடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளும் பொழுது புது பலனை நாம் அடைந்து கொள்வோம். நம்ம சோர்வடையாமல் இளைப்படையாமல் ஆண்டவர் நம்மளுக்கு புது பலனை தந்து நம்மளை உயிர்ப்பிப்பார். ஸோ இன்றைக்கு இந்த புது பலனை நாம் பெற்றுக்கொள்வோமா? சுவாமி, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. இன்றைக்கு உம்முடைய பலனால் நிரப்பும் அப்பா. இப்பொழுது அவர்களுடைய மனதில் அந்த பலன் இறங்கட்டும் சுவாமி. அவர்களுடைய சரீரத்தில் இறங்கட்டும் அப்பா. அவர்களுடைய ஆவியில் இறங்கட்டும் சுவாமி. உம்முடைய புது பலனை இன்றைக்கு நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் சுவாமி. அவர்களுடைய மனதில் இருக்கிற ஒவ்வொரு ப்ரெஷர், ஒவ்வொரு ஸ்ட்ரெஸ்ஸையும் நீர் எடுத்து போடும் அப்பா. இந்த பாரங்கள் எல்லாம் எடுத்து போடும் சுவாமி. உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது நீர் அவர்களோடு பேசும் சுவாமி. உம்முடைய தெய்வீக ஆலோசனை அவர்களுக்கு தாரும் அப்பா, உதவியை தாரும் சுவாமி. உம்முடைய கிருபைகள் ஒவ்வொரு நாளும் பெருகட்டும் அப்பா. உம்முடைய புது பலன் இன்றைக்கு அவர்களுக்கு இறங்கட்டும் சுவாமி. எல்லாவற்றையும் எளிமையாக செய்ய, ஈஸியாக செய்ய அவர்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. சுலபமாக செய்ய கிருபை தாரும் சுவாமி. அவர்களை பலப்படுத்தும் அப்பா. உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் அப்பா. வழிநடத்துதலை தாரும் அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆவியானவர் மூலமாக நீர் பேசும் அப்பா. அவர்களை உயிர்ப்பியும் சுவாமி. இன்றைக்கு அந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். May God bless you.